Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். ஸோ CSK vs GT போன வருஷத்தோட IPL ஃபைனல் ஒரு பயங்கரமாக லாஸ்ட் பால் த்ரில்லரோட முடிஞ்சிச்சு. CSK ட்ராஃபி வின் பண்ணாங்க. ஸோ அந்த ரெண்டு டீம் வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே ஆடி இருக்கணும், அது இந்த வாட்டி நடக்கல. ஸோ இப்போ சேப்பாக்கில் திருப்பி வராங்க CSK vs GT. So GT வந்து திருப்பி கம்பேக் கொடுக்குறாங்களா, CSK தங்களோட டாமினன்ஸை திருப்பி இம்ப்ரூவ் பண்ண போறாங்களா அப்படின்றதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
ஸோ இந்த மேட்ச் எப்படி, ரெண்டு பேருமே ஒரு ஃபர்ஸ்ட் வின்னோட வந்திருக்காங்க.
சொல்லுங்க.
ஸோ எப்படி இருக்க போகுது இந்த மேட்ச்?
CSK GT.
ஆமா ஆமா.
நான் ரொம்ப கீனா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எதுக்கு தெரியுமா?
ஓகே சார்.
ரெண்டு இளம் சிங்கங்களோட கேப்டன்சியை பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்தியாவோட ஃபியூச்சர் கேப்டன் ரெண்டு பேர் மேல இந்தியா பிச் பண்றாங்க.
ஓகே. கண்டிப்பா.
இங்க கில்லுக்கிட்டே அந்த கேப்டன்சி போனதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே பேசினோம். ஒருவேளை அவரை வந்து குரூம் பண்றாங்களோ இந்தியன் கேப்டன்சிக்கு அப்படின்னு. அதே மாதிரி இங்க ருத்ராஜுக்கு வந்ததும் அதே ரீசன் கூட இருக்கலாம். ஏன்னா ருத்ராஜ் ஏற்கனவே வந்து ஒரு இந்தியன் 11 இந்தியன் டீம் ஒன்று லீட் பண்ணியிருக்காரு ஏற்கனவே. I mean not senior, I mean அந்த ஃபுல் ஃபிளெஜ்டு டீம் இல்லை.
ஆமா ஆமா.
அவர்கிட்ட கேப்டன்சிங்கிறத பிசிசிஐ காமிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு பின்னாடி கில்ல கொண்டு வராங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு இளங்கன்றுங்களுக்குள்ள ஒரு மோதல் இருக்கும், நல்லா இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி இருக்கணும் மேட்ச் இருந்தா.
கண்டிப்பா.
அப்புறம் நீங்க மேட்சுக்குள்ள CSK ஜிடிக்குள்ள நுழையணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அது மறுபடியும் சேப்பாக்கில் மேட்ச், நம்ம அன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் சேப்பாக்கில் நடந்தது, நம்ம அதை பார்த்தோம். அதுல வந்து டேர்ன் சேப்பாக்கில் இருக்கிற டேர்ன் இல்லை விக்கெட்ல.
ஆமா ஆமா. ஓகே. ஸ்பின்னர்ஸ் விக்கெட்டே விழுகல சர்ப்ரைசிங்லி அன்னைக்கு சேப்பாக் CSK சைடுல.
ஆமா, விக்கெட்டை விழல அன்னைக்கு. இன்ஃபேக்ட் அன்னைக்கு முஃப்தாஸ் ஒரு வேற லெவல்ல போலிங் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா சார், 4 விக்கெட் எடுத்துட்டாரு.
ஆமா, அதனால அது ஸ்பின்னர்ஸுக்கு அன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்ஃபேக்ட் ஜடேஜா கூட ட்ரூ கம்ப்ளீட்லி ஆஃப் கலர் அன்னைக்கு அப்படி இருந்தது.
ஆமா ஆமா.
பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு தீக்ஷனாக்கு பதிலாக மொயின் அலி உள்ள வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நான் ஒரு கேப்டனா இருந்தா நான் அதை பண்ணுவேன்.
ஓ okay
ரெண்டு காரணம். ஒன்று வந்து உங்களுக்கு மிடில் ஆர்டர்ல ஒரு லெஃப்ட் ஹேண்டர் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
okay sir.
அந்த ஐ மீன் டாப் ஆர்டர்ல பேட்டிங்ல நம்மளுக்கு வேற யாரும் ஜட்டுவுக்கு முன்னாடி யாரும் இல்லை இல்லையா?
First ரவீந்திரா இருக்காரு ஓப்பனிங்ல, அதுக்கு அடுத்து
ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங்ல அதுக்கு அந்த கான்வே பிளேஸ்ல இருக்காரே தவிர மிடில் எதுவும் ஒருத்தர் இல்லை.
ஆமா ஆமா.
ஒரு ஆள் இருந்தால் பெட்டர்னு எனக்கு தோணுது. Point one.
Okay okay
point two வந்து ஜிடியில் வந்து 3 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. அதுவும் ரொம்ப குரூஷியலாக சாய் சுதர்ஷன் அண்ட் டேவிட் மில்லர் ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் கண்டிப்பாக வேணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
okay okay. Spinner, off spinner.
ஸோ அதனால நான் கேப்டனாக இருந்தேன்னா, Dhoni யா இருந்தேன்னு சொல்ல முடியாது, ருத்ராஜா இருந்தா நான் மொயின் அலி ஆடுவேன் தீக்ஷனாக்கு பதிலாக.
Okay.
தீக்ஷனா வந்து CSK வோட மோடியோட செல்ல பிள்ளை, அதனால அவர் உட்கார வைப்பாங்கன்னு தெரியாது.
Dhoni யோட.
பட் ஒரு கிரிக்கெட் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க பாத்தீங்கன்னா 3 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிற பட்சத்துல, இன்க்ளூடிங் சாய் கிஷோர் சொல்றேன், 3 லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இருக்கிற பட்சத்துல ஒரு 4 ஓவர் போடுறதுக்கு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இருக்கிறது பெட்டர்னு தோணுது.
ஓகே
அதனால I will play Moeen Ali. மற்றபடி வேற ஒன்றும் சேஞ்சஸ் இருக்கும்னு தோணல.
ஓகே.
என்னதான்
இந்த இடத்துல சார். ஏன்னா பதிரனா வந்திருக்காரு, வந்து போன வாட்டி சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. டெத்லயுமே ஆல்ரெடி CSK க்கு கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. ஏன்னா தேஷ்பாண்டேயை வச்சு நம்ம பவுலிங் போட வேண்டியிருக்கு. ஸோ அவர் வந்து போன மேட்ச் வந்து பெரிய ரன்ஸ் லீக் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது இவர் பதிரனா இருக்கும்போது குரூஷியலான யாக்கர்ஸ் மூலமா கொஞ்சம் கண்டெயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல சார் அவர் எடுக்கும் பட்சத்துல?
கரெக்ட் தான். பட் அவரும் பத்திரனாவும் கொஞ்சம் லீக் பண்ற ஆள் தான்.
ஓகே ஓகே.
இதுல நீங்க டென்த்தில் பார்த்தீங்கன்னா இனிஷியலா வந்து போடலாமே தவிர டெட்லி யார்கர்ஸ் இருக்கு அவர்கிட்ட, அதுல சந்தேகம் இல்லை. பட்
கண்ட்ரோல் இல்லாம இருக்குன்றீங்க.
ஆமா, சம்டைம்ஸ் வந்து இந்த வைடு கிட்டலாம் போட்டு இடுப்பை உடச்சிடுறாரு விக்கெட் கீப்பருக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு போலிங் உண்டு அவர்கிட்ட.
Okay
திடீர்னு ஒரு எராட்டிக்காக போட ஆரம்பிச்சிடுவாரு. கை பிடிச்சதுன்னா அது வேற மாதிரி இருக்கும். துஷார் தேஷ்பாண்டே பொறுத்த வரைக்கும் நீங்க போன சீசன்ல கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 மேட்ச் ஒண்ணுமே செட்டே ஆகல அவருக்கு.
okay
அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்தார் கொஞ்சம் அந்த ரிதம் அதுக்கப்புறம் தான் வந்தது. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். பத்திரானா அவைலபிளா இருந்தா கூட அவர் இந்த மேட்ச் உட்காரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
okay okay. இன்னொரு பிளேயர் பார்க்கணும்னா கேப்டன், நீங்க சொன்ன மாதிரி கெய்க்வாட் ஒரு நியூ கேப்டன், புது விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனால் அந்த கேப்டன்சி அப்படின்றது அவருக்கு மைண்ட்ல எங்கேயோ இருக்கோ அப்படின்ற ஒரு டவுட். ஏன்னா ஸ்டில் வெரி ஏர்லி ஜட்ஜ் பண்றதுக்கு ஒரு மேட்ச் தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கான்சியஸா இருக்காரோ, அதை மண்டையில ஏத்திக்கிறாரோ அப்படின்ற ஒரு இது இருக்கே சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் அவங்க இந்த நம்ம முதல்ல பேசின மாதிரி இந்த கில்லை பத்தி பேசின மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்ட்ராஸ்டிங் ஸ்டைல் அதுதான்.
ஓகே.
ஒரு நீங்க அந்த லுக்கை பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸ் லுக் இருக்கும், கில்லுக்கு வந்து ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கும்.
ஆமா. ஓகே
அதனால அதை வச்சுன்னு சொல்ல முடியாது. நீங்க ஆல் செட் அண்ட் டன், அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு டீமை வந்து லீட் பண்ணணும்.
ஓகே.
ஒரு ஆளை பார்த்துட்டு இந்த ஹர்திக் பாண்டியா சொன்னார் இப்போ தெரியுமா நேற்று ரோஹித் சர்மா பார்த்து அந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்து மிடானுக்கு போ, நீ தேர்ட் மிட்ல போ அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் வரணும் இல்லை, அது கொஞ்ச நாள் ஆகும்.
ரோஹித் சர்மா லாங் ஆன் போங்க. Okay
even அந்த மகேந்திர சிங் Dhoni யே டெண்டுல்கரையும் டிராவிடையும் அப்படிதான் முதல்ல பார்த்துருப்பாரு இல்லையா?
okay okay
அந்த மாதிரி மேபி டூ ஏர்லி, நீங்க சொல்றது கரெக்ட் தான், டூ ஏர்லி. பட் எனக்கு என்னமோ அவருக்கு ஆடா தெரியல, அவர் செட்டில் ஆயிடுவாருன்னு தோணுது எனக்கு.
okay okay sir.
ரெண்டு பேருமே நல்ல ஒரு கேப்டன்சிக்கு வந்து செட்டில் ஆகுற மாதிரி அப்பியரன்ஸ் இருக்கு, பார்க்கலாம்.
Okay okay sir. GT சைட்ல இருந்து
ஜிடி சைட்லேருந்து, சாரி ஜிடி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, ஒரு ஹிமாலயன் இருக்காங்க, எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு வின், பாசிட்டிவ் வின் நமக்கு.
நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த குறையும் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
Okay
kill கூட ரொம்ப நல்லா ஓப்பன் பண்ணார். ரொம்ப டிஃபென்சிவாக இருப்பாரோ ஆஸ் அ கேப்டன் கொஞ்சம் அவருக்கு தடங்கள் இருக்குமோன்னு கூட நான் கூட மென்டல் பிளாக் இருக்குமான்னு நினச்சேன். அப்படி இல்லை, அவர் கொஞ்சம் வெரி பாசிட்டிவாக இருந்தார். அந்த மாதிரிலாம் இருந்தார்.
okay
நல்லா தான் இருந்தது எல்லாம். Each and every player pulled his own weight அப்படிதான் சொல்லணும்.
okay okay okay
பெரிய சேஞ்சஸ் இருக்கும்னு தோணல. அதே டீமோட போகிறது நல்லது தான்.
okay okay sir. So உங்களோட ஃபேவரட்ஸ் யாரா இருப்பாங்க CSK vs GT? ஏன்னா ரெண்டுமே கொஞ்சம் பேலன்ஸ்டு சைடா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி ரெண்டு பேரும் ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஓகே.
ரெண்டு பேரும் அவங்க அவங்க ஓன் கிரவுண்டில் வின் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் வின் பண்ண எல்லா டீமுமே ஹோம் கிரவுண்டில் தான் வின் பண்ணியிருக்காங்க.
ஆமா. Okay.
அது அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது CSK மறுபடியும் ஹோம் கிரவுண்டில் ஆடுறாங்க, அது ஒரு அட்வான்டேஜ்.
Okay.
அதனால 50லேருந்து ஒரு 55 போட்டுக்கோங்க.
Okay sir.
50 50ன்னு வச்சுன்னு பார்த்தோன்னா இதில் அந்த ஹோம் கிரவுண்டுங்கிறது வந்து 55ல் 60 போட்டுக்கோங்க.
Okay sir.
And team per se நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த சீனியாரிட்டியை வந்து குவாலிட்டி ஆஃப் பிளேயர்ஸு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வச்சு பார்த்தோன்னா நீங்கள் இன்னொரு 10 போட்டுக்கோங்க.
CSK. Okay.
நான் 70-30 in favour of CSK.
கண்டிப்பா சார். ஸோ என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்க போகுது? ஸோ பிட்சோட கண்டிஷன் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரியே ஸ்பின்னுக்கு எடுக்காம இருக்கா? இல்லை கொஞ்சம் மாறுதா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் sir. Thank you sir. Thank you so much sir.
Thank you Santhosh, thank you.